சூப்பராக இருக்கும், எம்மியாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இப்படி நிறைய வார்த்தை சொல்லலாம் இந்த ரெசிபிக்கு. Prawn thokku எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் கேஜி ப்ரானை நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அது கூடவே 3 மீடியம் சைஸில் வெங்காயம் எடுத்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். 2 தக்காளி, பழமான தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் தேவைப்படும். அது கூடவே எடுத்து வச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு வானலில் எண்ணெய் நல்லா தாராளமாக விட்டுக்கோங்க. தாராளமாக எண்ணெய் சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதும் சின்னதாக ஒரு 2 துண்டு பட்டை ஆட் பண்ணிக்கோங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பட்டை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு அது கூடவே கருவேப்பிலையும் போட்டு நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையுமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியும் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணி அதையுமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வரணும். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே காரத்துக்கு ஏற்ப காரத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் தாராளமாக வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு. அது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா அடிப்பிடிக்கும், அடிப்பிடிக்காத அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்க ப்ரானை இந்த ஸ்டேஜில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ப்ரான் நீங்கள் ட்ரையாக தான் செய்ய போறீங்கன்னா ப்ரானில் வர தண்ணியே போதும். ஏன்னா ப்ரான் நல்லா தண்ணி விடும், அதில் வர தண்ணியே போதுமானது. நான் இன்னைக்கு கொஞ்சம் தொக்கு மாதிரி தான் பண்ண போகிறேன். அதுக்காக ஒரு டம்ளர் தண்ணி நான் இந்த மாதிரி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சோன்னா சூப்பராக ப்ரான் ரெடி ஆகிடும். நடுவில் அடுப்பிடிக்காமல் இருக்கும். ஸோ அதுக்காக ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மறுபடியும் க்ளோஸ் பண்ணி நல்லா வதக்கி விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான Prawn thokku ரெடி. சூடாக சாம்பார் சாதம், அது கூட இந்த Prawn thokku இல்லை எதுவுமே இல்லைன்னா ஒயிட் ரைஸ் அது கூட வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.